மகர ராசிக்கான மாசி மாத பலன்களை பற்றி இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். மகர ராசிக்காரர்கள் சுக்கிரன் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது, அவசியமானது. பல் மற்றும் வயிறு சம்பந்தமாக ஒரு சில தொல்லைகள் வந்து கொடுக்கும். அதனால் வந்துட்டு பழையது தயிர், இந்த வெள்ளேரி வெள்ளேரி பழம், வெள்ளேரி பிஞ்சு, மோர் இதெல்லாம் வந்து சாப்பிடுங்க. அதனால் வயிற்றுக்கும் பல்லுக்கும் வந்து நல்லது. வயிறுக்கு முக்கியமாக ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளுடைய விஷயத்தில் வந்து கோபங்கள் வேண்டவே வேண்டாம். ரொம்ப கோவம்லாம் படாதீங்க பிள்ளைகளுடைய விஷயத்தில். அண்ட் அது மட்டும் இல்லை, பிள்ளை பிள்ளைகளுடைய படிப்பு விஷயத்துலேயும் தொழில் விஷயத்துலேயும் ரொம்ப ரொம்ப அதிக கவனம் தேவை. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. வாகனத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அதே போல் உயரமான இடம், படிக்கட்டுகள் இந்த மாதிரி இடத்துலலாம் கொஞ்சம் பார்த்து போங்க. விஷப்பூச்சிக்கிட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சனி பகவான் வெளியில் போகிறார் இல்லையா, அதனால் வந்து ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்துட்டு வந்து போவார். அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. வார்த்தையில் ரொம்ப கவனம் தேவை. மற்றவர்கள்கிட்ட பேசும் வார்த்தைகளில் வந்து ரொம்பவே பார்த்து பார்த்து பேசுங்க. உங்களை அறியாமலேயே சில வார்த்தைகள் வெளியில் வந்து அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு உள்ளாக்கிடும். அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து பார்த்து பேசுங்க.